விக்னேஷ்ன்றவர் எங்கங்கன்னு கேட்டோம். இல்லைப்பா அவர் இட்லி வாங்கி கொடுத்தோம், பிக்ஸு வந்து இறந்துட்டார். இப்போ இன்னொண்டியை பிடிச்சின்னு வந்தீங்களா அவர் கூட அவர் இருந்தவர் அவர் எங்கன்னு கேட்டோம். இந்த மாதிரி அவரை நாங்கள் ரிமாண்ட் பண்ணிட்டோம். நீங்கள் எப்படி சார் ரிமாண்ட் பண்ணுவீங்க? என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு தெரியாமல் எப்படி ரிமாண்ட் பண்ணீங்க? இப்போ பிக்ஸு என் தம்பிக்கு வரவே வராது. அவன் சாவறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் நான் ஹாஸ்பிட்டல் கிட்ட போனேன். பிக்ஸு வந்து இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அவங்க சொல்கிறாங்க பிக்ஸு வந்து இறந்துட்டாருன்னு. கூட பிறந்தவன் எங்களுக்கு தெரியும் பிக்ஸு வருமா வராதான்னு.
காலை உணவு சாப்பிட்ட பின் விக்னேஷுக்கு திடீரென்று வாந்தி வலிப்பு வந்திருக்கிறது. உடனே அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு அவரை கொண்டு சென்றிருக்கிறார்கள். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார். ஆனால் அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் இறந்த நிலையில் கொண்டு வரப்பட்டதை தெரிவிச்சிருக்கிறார்.
முதலமைச்சர் சட்டசபையில இருந்துட்டு பொய் சொல்றாரு. விக்கி என்கிற விக்னேஷ்ல ஒரு நாள் ஒரு தகவல் சொன்னாரு, மறுநாள் வேற ஒரு தகவல் சொன்னார். அதுக்கடுத்து 4 கொலைகள் நடந்தது. இனிமேட்டு விக்னேஷ் தான் கடைசி காவல் கொட்டடி கொலைன்னாரு. ஆனா அதுக்கடுத்து 4 கொட்டடி கொலைகள் நடந்திருக்கு. ஆனாலும் வந்து இவரு அந்த கவர்மெண்ட் போலதான் இவரும் செயல்படுறாரு. அவங்களுடைய லாபவெறி கொள்ளைக்கும் அவங்களுடைய சாதி வெறி ஆட்டங்களுக்கும் இந்த காவல்துறை ஒத்துழைக்கணுன்றதுக்காகவே காவல்துறையை அவங்க அடை காக்குறாங்க. அதுதான் இந்த வழக்குல எப்பவுமே இதுதான் தொடரும்.